தேவி தரிசனம். அருள் பெருகும் அம்பிகை விழா.
எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினிற் கோடி அண்டம் அந்த தாயின் கை பந்தன ஓடுமடா. ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் வந்து கர்ஜனை செய்வது கண்டதுண்டோ? எனில் மங்கை நகைத்த ஒலி எனலாம் அவள் மந்த நகையங்கு மின்னுதடா. காளை ஒருவன் கவிச்சுவையை கரை காண நினைத்த முழு நினைப்பில் அன்னை தோளசைத்து அங்கு நடம்புரிவாள், அவன் தொல்லறிவாளர் திறம்பெறுவான். திறமனைத்தும் நாம் பெற்றிட நமக்கு அருள்பவள் அன்னை ஆதிபரா சக்தி. சக்திதான் அனைத்துக்கும் ஆதாரமாக மூலமாக விளங்குபவள். சக்தி இல்லையேல் இந்த உடல் சரிந்து வீழும். ஆக அசைவுக்கு ஆதாரமான காரணமான அன்னையை, பராசக்தியை, மகாமாயியை கொண்டாடும் நவராத்திரி விழா நன்னாளில் உத்தரகோசமங்கை ஆதிவராகி அம்மன் ஆலய தரிசனம் காணச் செல்வோம் வாருங்கள்.
தேவி தரிசனம்.
சப்தகன்னியரில் ஒருவராக தச அவதாரங்களில் வராகமூர்த்தி அம்சமாக சுயம்புவாக காட்சி தரும் அன்னை உத்தரகோசமங்கை மங்களநாதர் கோவிலுக்கு காவல் தெய்வமாகவும் விளங்குகின்றாள். ஐந்திணைகளில் ஒன்றான மருத நிலத்தின் பெண் கடவுளாக, ஆற்றங்கரை நாகரிகத்தின் அதிதேவதையாக போற்றப்படும் அன்னை வாராகி ஏருக்கும் போருக்கும் உடையவள். வராகத்தின் முகத்தில் உள்ள ஒற்றை கொம்பு ஏர்கலப்பையின் முன்னோடியாகும். ஆதிவராகியின் கையில் ஏர்கலப்பையும் நெல் குத்தும் உலக்கையும் இருக்கும். வராகியின் செல்வாக்கு உயர உயர ஆயுதங்களின் எண்ணிக்கையும் உயர்ந்தது. தேவி மகாத்மியத்தில் காளி சும்பர் நிசும்பர்களை இரத்த பீஜனையும் வதம் செய்த போது அவளுக்கு துணையாய் நின்ற போர்த்தளபதி இந்த வாராகி அம்மன் என்று போற்றப்படுகிறது. மங்களநாதர் ஆலயம் எவ்வளவு பழமையானதோ அவ்வளவு பழமையை கொண்டது இந்த வாராகி அம்மன் ஆலயம். வாராகி அம்மன் அங்கு குடிகொண்ட வரலாற்றை அறிய வேண்டுமானால் நாம் காலப்பயணத்தில் பல நூற்றாண்டுகளை பல யுகங்களை கடக்க வேண்டியிருக்கிறது. இந்த ஆலயம் நான்கு சதுர்யுகங்களுக்கு முன் தோன்றியதாக கூறப்படுகிறது. ஒரு சதுர்யுகம் என்பது அறுபதாயிரம் ஆண்டுகளாக கணக்கிடப்படுகிறது. அதாவது நான்கு சதுர்யுகங்களுக்கு முன்னால் ஒரு சமயம் படைக்கும் கடவுளான பிரம்மா தனது அன்ன வாகனத்தில் வான்வழியாகச் சென்றபோது அடர்ந்த இலந்தை வனத்தின் நடுவே ஆவுடையில்லாத சிவலிங்கம் ஒன்றை பார்த்தார். உடனே ஈசனை வழிபட அவ்விடத்தில் இறங்கினார் பிரம்மா. அங்கேயே கற்பகிரகம் அமைத்து அந்த லிங்கத்தை ஆவுடையுடன் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அதுவே உத்தரகோசமங்கை மங்களநாதர் சிவாலயமாகும். அங்கு பெருங்கோயில் உருவாவதற்கு முன்னரே கோபுரம் அமைய வேண்டிய இடத்தில் விநாயகர், முருகர் விக்கிரகங்களையும் பிரம்மா பிரதிஷ்டை செய்தார். அப்போது அங்கே இடதுபுறத்தில் இருக்க வேண்டிய விநாயகர் வலதுபுறத்திலும், வலதுபுறத்தில் இருக்க வேண்டிய முருகப்பெருமான் இடதுபுறத்திலும் பிரதிஷ்டை செய்து விட்டார். கடவுளே செய்தாலும் தவறு தவறுதானே. அதற்கு பிராயச்சித்தமாக உருவானதுதான் இந்த வாராகியம்மன் திருத்தலம். செய்த பிழைக்கு என்ன பரிகாரம் என்று ஈசனை வேண்டி நின்ற வேளை ஈசன் அருள்பாலித்தார். நான் உறையும் ஆலயத்தின் அருகே வராகி சுயம்புவாய் எழுந்தருள்வாள், அவளை வழிபட்டு பிராயச்சித்தம் தேடிக்கொள் என்றாராம். அதன்படியே சுயம்புவாய் எழுந்தருளிய வாராகி அம்மனுக்கு பிரம்மா மூலாலயம் அமைத்து வழிபட்டு நிவர்த்தி பெற்றார். ஆறடி உயரத்தில் எட்டு திருக்கரங்களுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் வாராகி அம்மனை காணும் போதே நமக்குள் பரவசம் ஏற்படுகிறது. வலதுகரம் அபயமளிக்க, இடதுகரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு, சக்கரம், ஏற்கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் தாங்கிட, வலது காலை மடக்கி இடது காலை தொங்கவிட்டு உக்கிரமாக அமர்ந்த கோலத்தில் வாராகி காட்சி தருகின்றாள். வடக்கு திசை நோக்கி இருக்கும் அவள் காலடியில் பஞ்சபூதங்களும் அடக்கம். இதனை குறிக்கும் வகையில் பூதகணங்கள் அவள் காலடியில் உள்ளன. அன்னையின் உக்கிரத்தை தணிக்கும் பொருட்டு அவளது இடது பக்கம் விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு திசை நோக்கி இருக்கும் இவர் அம்பாளின் கோபத்தை பெற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு அருள் மட்டும் கிடைக்க வழிவகை செய்வதாக ஐதீகம். வெற்றி வேண்டுபவர்கள், பகையை வெல்ல நினைப்பவர்கள் இவரை வழிபடலாம். இந்த புரட்டாசி மாதம் வருகின்ற நவராத்திரியில் தேவியை வழிபட்டால் பல்வேறு நன்மைகளை பெறலாம் என்று முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். ராஜராஜ சோழன் இந்த வாராகியை வழிபட்ட பின்னரே எச்செயலையும் தொடங்குவான் என்பது மரபாக இருந்திருக்கிறது. அதனாலேயே பல்வேறு இடங்களில் அவன் வெற்றி வாகை சூடினான் என்றும் கூறப்படுகிறது. பக்தர்கள் வேண்டியதை வேண்டிய வண்ணம் உடனே நிறைவேற்றித் தரும் இந்த அன்னையை காண ஆயிரம் ஆயிரம் பக்தர்கள் நாளும் வந்து குவிகின்றார்கள். வளர்பிறை, தேய்பிறை பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் இங்கு விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த கோவிலுடைய ஒரு மிகச்சிறப்பு என்னவென்று சொன்னால், கோவிலுக்குள்ளே எண்ணிலடங்கா அம்மிகள் போடப்பட்டிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஞ்சள் பரிகாரம். வாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரைத்து சாற்றுவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பு பரிகாரமாக விளங்குகிறது. வராகம் என்பதே பன்றியினுடைய உருவம்தான். அன்னையின் முகம் காட்டுப்பன்றி வடிவம் கொண்டது. பன்றி பொதுவாக பூமியில் கிளறி கிழங்கு வகைகளை உண்ணும். மஞ்சளும் பூமிக்கடியில் விளையும் ஒரு கிழங்கு வகை என்பதால், அதோடு மங்களகரமான பொருளும் என்பதால் வாராகி அம்மனுக்கு இந்த அம்மியில் வைத்து மஞ்சளை அரைத்து சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது.